இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class tenல இருக்க கேட்கிறதா என் குரல் அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பகுதி பார்த்துடலாம். இந்த சின்ன சின்ன டீட்டெயிலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சரி, அந்த கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த காற்று இருக்கு இல்லையா, நம்ம சுவாசிக்கிறோம்ல, அந்த காற்றே நம்ம கிட்ட வந்து பேசுது. அதோட பேர்கள் என்னன்னு சொல்லுது, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லுது, அது எந்தெந்த இடத்தெல்லாம் கடந்து வந்து நம்மளை ரீச் ஆகுது அப்படின்றத சொல்றதான் கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிறது. சரியா? ஸோ நுழையும் முன் பகுதி பார்த்துடலாம். நம்ம மனுஷங்க மட்டும் இல்லாம விலங்குகளாகட்டும் செடி கொடிகளாகட்டும் இது எல்லாமே உயிர் வாழ்றதுக்கு ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா இயற்கை தான். ஸோ இயற்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு நம்மளோட மனுஷ உயிருக்கு. சரியா? இல்லப்பா எனக்கு இந்த இயற்கையெல்லாம் பிடிக்காது, நான் வந்து இயற்கை விரும்பி கிடையாது அப்படின்னு நினைச்சா கூட அது தப்பான விஷயம். ஏன்னா நம்ம கிட்ட அந்த இயற்கைன்றது தானாவே இருக்கு. நம்ம வந்து மூச்சு வந்து விடுறோம் இல்லையா, காத்து, அதுவும் இயற்கை தான். நம்ம தாகத்துக்கு நீர் அருந்துறோம் இல்லையா, அந்த நீர் கூட ஒரு இயற்கை தான். நம்ம சாப்பிட்றதுக்கு, அந்த உரம் போடுறதுக்கு, பயிர் விளையிறதுக்கு கொடுக்கக்கூடிய நிலம், இந்த நிலமும் ஒரு இயற்கை தான். நம்ம ஒளி வந்து வரல வெளிச்சம், ஸோ இது கதிரவன்லேருந்து அந்த வரக்கூடிய ஒளி கூட ஒரு இயற்கை தான். நம்ம என்னதான் இயற்கை விரும்பி இல்லைன்னாலுமே நமக்குள்ள நமக்குள்ள ஃபுல்லாவே ஆழ்ந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா இயற்கை தான். இந்த இயற்கையோட கூற்று காற்றோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியா? இந்த கதையில நம்ம காற்றோட பங்கு என்னன்னு தான் பார்க்க போறோம். இந்த காற்று வந்து வெவ்வேறு பேர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. நம்மள ரொம்ப இதமா வந்து வருடும் போது தென்றல் அப்படின்னும், அதே காத்து ரொம்ப ஆக்ரோஷமான எல்லா பொருளையும் தூக்கி வீசும்போது புயல் அப்படின்னு சொல்லிடும். ஆனா காத்து காத்து தான், அது ஒரு தன்மையை வச்சு அந்த காத்துக்கு வந்து வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு உருவம் வந்து மாறுது. ஸோ இதெல்லாம் என்ன இது பாக்குறதுதான் கேட்கிறதா என் குரல் அப்படின்ற உரைநடை பகுதி. இப்போ வந்து காத்தே நம்ம கிட்ட வந்து பேசுது. என்ன பேசுது? வாழும் உயிர்களோட உயிர் மூச்சு தான் நானு, நான்னா காற்று அப்படின்னு அர்த்தம். சரியா? என்ன என்ன வந்து கண்களால நீங்க யாருமே பார்க்க முடியாது, ஆனா உங்களோட மெய்யால உங்களோட உடம்பால என்ன வந்து உணர முடியும். இப்ப காத்து வந்து வீசுன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்க கண்ணால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனா உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதை தான் மெய்யால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுது. ஸோ காத்துனால மழை வரும், பருவகால மாற்றம் ஏற்படும், காத்துனாலதான் இசை உருவாகுது, காத்துனால கூட இலக்கியம் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காத்துனால வந்து நடைபெற்று இருக்கு. அதே மாதிரி தொல்காப்பியம் இருக்கு இல்லையா? ஸோ தொல்காப்பியர் வந்து உலகம் அப்படிங்கிறது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லுது. அந்த ஐம்பெரும் பூதங்கள்ல காத்து அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இந்த தொல்காப்பியர் கூட காத்தோட பெருமையை பத்தி நிறைய அந்த தொல்காப்பியத்துல வந்து பேசியிருக்காரு. காத்து எப்படி உயிரா இருக்கு, உயிராக நான் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம்.
நம்மளோட இயக்கத்தையும் இந்த உலக உயிர்களோட இயக்கத்தையும் தீர்மானிக்கிறது எது அப்படின்னா ஒரு இயக்கம் தான், ஒரு சூழல் தான். இதைத்தான் திருமூலர் வந்து அவரோட திருமந்திரம் பாட்டுல வந்து மூச்சு பயிற்சி, உடல் பாதுகாப்பு குறித்தெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. மூச்சு பயிற்சி என்னது? காத்து. காத்தை நாம எப்படி கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட உடம்புக்குள்ள சுவாசம் பண்றது, ஸோ இது மூலியமா என்னெல்லாம் ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு, நல்லது இருக்கு உடம்புக்கு அப்படின்னு சொல்றது இல்லையா? ஸோ இதுதான் திருமூலர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ காத்தை வந்து அடக்கி நம்ம வெளியே விடுறதுல கூட ஒரு மூச்சு பயிற்சி நிறைய இருக்கு, நம்மளோட உடம்புக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்லது கிடைக்குது. ஸோ இதைத்தான் ஔவையார் வந்து வாயுதாரணை அப்படின்ற வந்து அவங்களோட அதிகாரத்துல கூட வந்து சொல்லியிருக்காங்க. வாயு வழக்கம் அறிந்து சிரித்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். ஸோ ஔவையார் கூட அவர்களோட அவ குறள் அதிகாரத்துல வந்து வாயுநாதனை பத்தி சொல்லியிருக்காங்க. சரியா? காத்துக்கு அப்படின்ட்டு நம்ம பல பேர்கள் இருக்கு. காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி, இந்த மாதிரி நிறைய பேர்களால வந்து காத்து வந்து அழைக்கப்படுது. ஏன் இப்படி நிறைய பேர் வந்து வருது அப்படின்னா அந்த பருவநிலை மாற்றத்தினால, அந்த சூழல்னால, வீசும் வேகத்தினால, காற்று வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வீசும் இல்லையா? இந்த மாதிரி வீசும் வேகத்தினால அதோட பேருக்கு ஏத்த மாதிரி தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடை காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதி காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய் காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று, இந்த மாதிரி காத்துக்குன்னு நிறைய பேர்கள் வந்து இருக்கு. ஸோ அதோட வீசுற தன்மையை வச்சு அது எந்த வேகத்துல வருதோ அதை வச்சு எல்லாமே காத்துக்கு இவ்வளோ பேர் வந்து நம்மளோட தமிழ்நாட்டுல வந்து இருந்திருக்கு. நமக்கு திசைகள் நாலு திசைகள் இருக்கு. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. சரியா? அப்படி ஒவ்வொரு திசையில இருந்து எல்லா பக்கமும் காத்து வீசும். அப்படி ஒவ்வொரு திசையில இருந்து வீசும் போதும் காற்றோட தன்மை வந்து வேறுபடுது. அதனால காத்துக்கு உண்டான பேர்களும் வேறுபடுது. ஸோ இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். கிழக்கு திசையில கிழக்கு அப்படின்றதுக்கு வந்து குணக்கு அப்படின்ற ஒரு பேர் கூட இருக்காம். இந்த கிழக்கு பக்கமா வீசும்போது இந்த காத்துக்கு பேரு வந்து கொண்டல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொண்டலா இந்த காத்து வரும்போது, கிழக்கு பக்கமா அந்த காத்து வரும்போது ஒரு குளிர்ச்சியை வந்து தருகுதான், ஒரு இன்பத்தை தருதான், மழையை வந்து தருதான். கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை சுமந்து வர்றதுனால மழைக்காற்று அப்படின்ற பேர் கூட இந்த கிழக்கு பக்கமா வீசக்கூடிய காற்றுக்கு வந்து இருக்காம். அதுக்கப்புறமா மேற்கு பக்கம் அப்படின்றதுக்கு குடக்கு அப்படின்ற பேர் கூட இருக்காம். இப்ப மேற்கு பக்கமா ஒரு காத்து வீசுதுன்னா அது வந்து கோடை அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. மேற்கு திசையில இருந்து ரொம்ப வலிமையா வீசுறதுனால இதுக்கு இருக்கு. இந்த மேற்கு காத்து வந்து ஒரு வறண்ட நிலப்பகுதியில இருந்து வீசுறதுனால இது வந்து ரொம்ப வெப்ப காற்றா வந்து இருக்காம். கோடை காலத்துல எல்லாம் அதனால நமக்கு லீவ் விடுறாங்க இல்லையா, அதனால வெளியில வெளியில எல்லாம் போக கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா ரொம்ப வெப்பமா இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த வறண்ட நிலப்பகுதியிலிருந்து அந்த பக்கமா காத்து வீசுறதுனால, மேற்கு பக்கமா காத்து வீசுறதுனால இது கோடை காற்று, வெப்ப காற்று அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி வடக்கு அப்படின்றதுக்கு வாடை அப்படின்ற ஒரு பேர் கூட இருக்காம். ஸோ ஒரு காத்து வந்து வடக்கு பக்கமா இருந்து வீசுது அப்படின்னா வந்து வாடை காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பனிப்பிரதேசம் இருக்குல்ல, பனிப்பகுதியில இருந்து வீசுறதுனால இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்குமா, ஊதக்காற்று அப்படின்னு கூட இது வந்து சொல்லுவாங்களா, வாடை காற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இது ஊதக்காற்று ரொம்ப குளிரும் இந்த டைம்ல. கடைசியா தெற்கு பக்கம் தான் வீசும்போது இந்த தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன் தென்றல் அப்படின்னா இதுக்கு அந்த காற்று கடந்து வர வேண்டிய பாதை எப்படிலாம் வருது அப்படின்னா மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு இந்த மாதிரி நிறைய தடைகளை தாண்டி வர்றதுனால மேகம் வந்து இந்த இடத்துல எல்லாம் குறைந்து ரொம்ப இயல்பான ஒரு இதமான ஒரு காத்தா வீசுது. அதனால இதை தென்றல் காற்று அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, ஒரு காத்து ஒவ்வொரு திசையில இருந்து ஒவ்வொரு நிலப்பகுதியை கிராஸ் பண்ணி வரும்போது நமக்கு ரீச் ஆகும்போது அப்பவே கண்டுபிடிச்சு, அப்ப இருக்க முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சு எப்படி காத்து வீசுறதுனால என்னென்ன பேரு அதுக்கு ஏத்த மாதிரி ஆப்டா வச்சிருக்காங்க இல்லையா. ஸோ இலக்கியத்துல காத்தை பத்தி என்ன பாக்குறாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இளங்கோவடிகள் வந்து அந்த காத்தை பத்தின அவங்களோட சிலப்பதிகாரத்துல ஒரு பாடல் வந்து பாடிருக்காங்க. என்னன்னா, தென்றலாகிய காத்து வந்து பலவிதமான மலர்களோட நறுமணத்தை அள்ளி வருவது கூடவே ஒரு சில வண்டுகளையும் அழைத்து வருதாம். ஸோ இதைத்தான் இளங்கோவடிகள் வந்து அவருக்குள்ள சிலப்பதிகாரம் பாடல்ல வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்ற பாடல் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா பலபட்டடை சொக்கநாத புலவர் அவங்க எழுதின பத்மகிரிநாத தென்றல் விடு தூதுல வந்து சிற்றிலக்கியத்துல பெண் ஒருத்தி வந்து நத்தமிழும் தன் பெருனை நன்னதியும் சேர் பெரும் செந்தமிழின் பின்னும் தின்ற தென்றலே அப்படின்ற ஒரு செல்ல தூது போற மாதிரி இந்த காத்தை வந்து பாடியிருக்காங்க. அப்புறம் இந்த காத்தை பத்தி நிறைய திரைப்பட பாடல்கள் கூட வந்திருக்கு. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே அப்படின்ட்டுன்னு பாசமலர் படத்துல சிவாஜி கணேசன் சார் படத்துல வந்து இந்த பாடல் வந்து திரை இசையில வந்து வந்திருக்கு. பழங்காலத்துல எல்லாமே இந்த கடல் சார்ந்த பயணம்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ இது எல்லாமே காற்றை மையப்படுத்தி தான் இருக்கு. காற்று போற திசையில தான் ஒரு படகை வந்து செலுத்துவாங்க. அந்த திசையை பார்த்து தான் எந்த ஊருக்கு போகுது, எந்த ஊருக்கு பிரயாணம் பண்ணும் அப்படின்ட்டுன்னு முடிவு பண்ணுவாங்களாம். அதனால அந்த முன்னீர் நாவாய் அப்படின்ற இடத்துல கூட, முன்னீர் நாவாய் அப்படின்னா கடலை வந்து பிரயாணம் பண்றது. ஸோ இதுக்கு கூட காத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இதா இருந்திருக்கு. இந்த புறநானூறு பாடல்லையும் வந்து உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு கூற்று வந்து அமைஞ்சிருக்கு. இந்த புறநூறு பா புறநானூற்று பாடல்ல வந்து கரிகால் பெருவளத்தான் அப்படின்ற ஒருத்தவங்க ஒரு மன்னன் வந்து கடல் பிரயாணம் பண்றாங்க. ஸோ அவரை பாடல் பாடி ஒரு சங்ககால பெண் புலவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெண்ணி குயத்தியார் வலி அப்படின்ட்டு குறிப்பிட்டு, வலி அப்படின்னா காற்று, ஸோ குறிப்பிட்டு ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிரேக்க கவிஞரான ஹிப்பாலஸ் அப்படின்றவங்க வந்து பருவ காற்றோட பயனை வந்து இந்த உலகுக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. ஸோ நம்மளோட தமிழர்கள் வந்து அந்த காலத்திலே காற்றை ஒரு மையமா வச்சு வணிகம் பண்ணவங்க நம்மளோட தமிழர்கள் தான். ஏன்னா அந்த படகு வந்து எந்த திசையில போகும், காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த திசையில தான் போகும். ஏன்னா கடல் வணிகம் அப்படின்றது அந்த காலத்துல இருந்தே நம்ம ஊர்ல இருந்து இருந்திருக்கு. ஸோ தமிழர்கள் தான் முதல்ல அந்த கடல் வணிகத்துல காத்தை மையப்படுத்தி எல்லாமே வந்து பண்ணுது. ஸோ காத்து வந்து மழை தருது. அது எப்படி தருது?
பருவ காலத்துல வந்து மேகத்தை கொண்டு வந்து மழையை தருது. தென்மேற்கு பருவ காற்றாக வடகிழக்கு பருவ காற்றாக உலா வந்து மேகத்தை குளிர்வித்து மழையாக வந்து தருது. ஸோ கதிரவனோட வெப்பம் வந்து சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே செல்லும். அங்க போகும்போது மேலே அந்த காத்து போகும்போது அங்க ஏற்படக்கூடிய ஒரு வெற்றிடத்தை நிரப்பி அந்த பருவக்காற்று வந்து அப்படி மாறுது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவக்காற்றாகவும் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் வந்து காத்து மழை எல்லாமே வந்து கொண்டு வருது. ஸோ இந்தியாவோட முதுகெலும்பு என்ன? வேளாண்மை தான். ஸோ வேளாண்மைக்கு முக்கியம் என்ன? தண்ணி. அந்த தண்ணினா மழை. ஸோ அந்த மழையை கொண்டு வருது இந்த காத்து தான். அதுவும் குறிப்பா தென்மேற்கு பருவக்காற்று தான். இந்தியாவிற்கு தேவையான எழுபது பர்சன்ட் வந்து மழையை வந்து தென்மேற்கு பருவக்காற்று தான் கொண்டு வருது அப்படின்ட்டு ஒரு பதிவே இருக்கு. அதுக்கப்புறமா வடகிழக்கு பருவ காலத்துல வடகிழக்கு வடகிழக்குல இருந்து ஓகே வடக்கு கிழக்கு அந்த பக்கமா வரக்கூடிய காத்து வந்து வடகிழக்கு பருவ காலத்துல தவழ்ந்து வந்து ஒரு புயலா வந்து மாறுது. மழை வேண்டிய மழை தருது. தென்மேற்கு பருவக்காற்றுல வேண்டிய மழை நமக்கு போதுமான மழை தருது. ஆனா இதே இது வடகிழக்கு பருவமழையா வரும்போது ஒரு புயலா மாறுது. ஆற்றல் வந்து ரொம்ப வீரியமா இருக்கு. அதோட பயணிக்க தொடங்கினாவே அதை தடுக்க வந்து யாராலுமே முடியாது. ஸோ மழையா புயலா அங்கேயும் வந்து இந்த காத்து அப்படிங்கிறது வேகமா வீசும். ஸோ இங்கேயும் வந்து தடம் வந்து பதிக்குது. ஐயூர் முடவனார் இத அவர் வந்து இந்த விழிமிகின் வழி இல்லை, அதாவது இந்த காற்றோட வலிமை கூடிருச்சுன்னா ஒரு வழி இல்லை அப்படின்ட்டுன்னு அவரோட புறம் பாட்டுல வந்து பாடியிருக்காங்க. இது மாதிரியே வந்து மதுரை இளநாகனார் வந்து கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்ற ஒரு வேகத்தையும் அதோட பற்றி அந்த வேகத்தை பற்றி வந்து குறித்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ காத்து வந்து எல்லாருக்குமே உயிர்வளி தந்து நிறைய உயிர்களை வந்து பாதுகாக்குது. தாவரங்களோட ஒளிச்சேர்க்கையில உணவு உற்பத்தியில ரொம்ப முக்கியமான ஒரு பங்கா வந்து விதைக்குது. அப்புறம் விதைகளை வந்து எடுத்து சொல்லும். ஏன்னா காத்து ஒரு செடியில ஒரு பூல விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது காத்து மூலியமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகும். ஸோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் அந்த விதை அந்த நிலத்துல விழுந்து ஒரு மரமாவோ செடியாவோ முளைக்கும். ஸோ அந்த விதைகளை எடுத்து செல்றதுக்குலாம் நிறைய இடங்கள்ல தூவுகின்றது காத்து தான். ஸோ பூவோட தேனு, கனி, தாவரம், உயிரினத்தின் மனத்தை தன்னோட இதுல சுமந்து சென்று இங்க எல்லா இடத்துக்கும் ஒரு நறுமணத்தை கொண்டு வீசுறது இந்த காத்து தான். இப்போ வந்து காத்துல இருந்து நம்ம நிறைய மின்சாரம் கூட எடுத்துட்டு இருக்கோம். இந்த உலக கா காற்றாலை இருக்கு இல்லையா, அதுல மின் உற்பத்தியில இந்தியா வந்து ஐந்தாவது ஒரு இடத்துல இருக்கு. இந்தியா ஐந்தாவது இடத்துல இருக்கு. ஆனா இந்தியாவில தமிழகம் வந்து முதல் இடத்துல இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயம் வந்து நம்மளுக்கு தன் தமிழகத்தை நிறையவே நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே இன்னும் அறியத்தக்க விஷயம். ஆனா இப்படி எல்லாம் அதோட இயற்கை வந்து நமக்கு ஃபுல்லா சொ சொல்லிட்டு தான் இருக்கு, கொடுத்துட்டு தான் இருக்கு, ஹெல்ப் பண்ணுது. ஆனா நம்மளோட மனிதர்கள் என்ன செய்யறோம், அந்த காத்தையே நம்ம வந்து மாசுபடுத்திடுறோம் இல்லையா? நம்ம வந்து உணவின்றி நம்மளால ஒரு அஞ்சு வாரம் வரைக்கும் உயிர் வாழ முடியும், அதுக்கு மேல கண்டிப்பா முடியாது. நம்ம தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அஞ்சு வாரம் வரைக்கும் உயிர் வாழ முடியும் ஒரு மனிதனால. தண்ணி இல்லாம அஞ்சு நாள் வந்து உயிர் வாழ முடியும். ஆனா காத்து இல்லாம நல்லா நம்மளால ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வந்து உயிர் வாழ முடியாது. எவ்வளோ ஒரு அரிய காத்தை நம்ம என்ன பண்றோம்? நமக்கு தேவைப்படுற காத்தை நம்மவே மாசுபடுத்திடுறோம். அதை நம்மளோட மனிதர்களால காற்று வந்து ஒவ்வொரு செகண்டுமே ஒவ்வொரு வினாடியுமே ரொம்ப மாசுபட்டுட்டு தான் இருக்கு. நம்ம போடக்கூடிய குப்பைகள், நெகிழி பைகள், நெகிழி பைகள்னா மக்காத குப்பை, பிளாஸ்டிக் கவர்ஸ், பிளாஸ்டிக்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே. ஸோ நெகிழி பைகள், அப்புறம் டயர்ஸ் இதை மாதிரி எரிக்கிறதுனால, அப்புறம் குளிர் சாதன பெட்டியிலேருந்து வரக்கூடிய அந்த சூடான காற்றுனால, அப்புறம் அந்த குளிரூட்டப்பட்ட அறை அவற்றிலிருந்து வரக்கூடிய அந்த காத்துனால ரொம்ப அந்த ப- அப்புறம் பட்டாசு வெடிக்கிறதுனால இது எல்லாமே வந்து ஆஹ் காற்று மாசுபடுது. அது மட்டும் இல்லாம இந்த நிறைய தொழிற்சாலைகள் எல்லாமே அந்த புகை வெளியே போடுறதுக்கு கரெக்டான ஒரு ப்ரிகாஷன்ஸ் எடுக்க மாட்டாங்க. அந்த வடிகட்டி அனுப்ப மாட்டாங்க. அதனால நேரா அந்த அந்த கழிவு புகை எல்லாமே வெளியே அனுப்பிச்சிடுவாங்களா. அதனால காற்றுகள் வந்து நிறைய மாசுபடுது. அதுக்கப்புறம் வண்டிகள்ல வந்து அதிகமான புகை கக்கற ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம புகை வந்து ரொம்ப மாசா வெளியே வர்றதுனால அந்த காற்று வந்து மா இது பண்ணுது. அப்புறம் அதிகமான ஒரு நம்ம வாகனங்கள் யூஸ் பண்றதுனால இப்போ ஒரு வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பைக் இருக்கிறதுன்றது போகி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பைக்கு இருக்கு, ஒரு பைக் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு இல்லையா? அப்புறம் அஞ்சு பேர் வீட்டுல இருக்காங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்குமே வண்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி போக்குவரத்து வந்து ரொம்ப அதிகமானதுனால இந்த காத்தை வந்து நம்ம வந்து மாசுபடுத்திட்டோம். ஆனா அப்படி மாசுபடுத்துறதுனால பாதிப்பு வந்து யாருக்கு? மனிதர்களுக்கு தான். என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் உள்ளது? கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் ப புற்றுநோய், இழப்பு நோய், இந்த மாதிரி பல நோய்களுக்கு வந்து உண்டாக்குறோம். பட் அது இன்னுமே நமக்கு வந்து நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். நம்ம தான் இந்த காற்றை மாசுபடுத்துறோம். அந்த மாசுனால நமக்கு தான் வந்து டேமேஜ் ஆகுது. ஏன்னா நம்ம அதை தான் சுவாசிக்கிறோம் இல்லையா? சுவாசிக்கிறதே காற்று தான். ஸோ நம்மளே நம்ம இப்படி காரணங்களை யோசிக்காம நம்ம இன்னும் நம்ம வந்து அந்த காற்றை வந்து இன்னும் அசுத்தப்படுத்திட்டே இருக்கோம். இந்தியால வந்து அந்த உயிரிழப்பு தரக்கூடிய காரணங்கள் இந்த மாதிரி காரணங்களா இருக்க இது வந்து ஐந்தாம் இடம் வந்து இந்த காற்று மாசுபாடுனால ஆகுது அப்படின்ற ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி காத்து மாசுபடுறதுனால குழந்தைகளோட மூளை வளர்ச்சி வந்து ரொம்பவே குறைவா இருக்கு அப்படின்ட்டுன்னு யுஎன்ஐசிஇஎஃப் அந்த ஒரு சிறுவர் நிதியம் வந்து தெரிவிச்சிருக்கான். அது மாதிரி எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க, நம்ம வெளிமண்டலத்துல இருக்கக்கூடிய உலகத்தை சுத்தி ஒரு ஓசோன் படலம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஓசோன் படலமே இப்ப அதோட மெல்லிசான ஒரு அதோட திக்னஸ் வந்து கம்மி பண்ணிடுச்சு. அதுல ஒரு சின்ன ஒரு நிறைய ஹோல்ஸ் கூட குட்டி குட்டியா இருக்கு அப்படின்றது கூட தெரிஞ்சிச்சு. இந்த ஓசோன் படலம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சூரியன்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த யூவி ரேஸ் வந்து தடுத்து நம்ம ஒரு இந்த ஒளியை மட்டும் தான் நமக்கு அனுப்புது. இதே இது ரொம்ப மாசுபட்டுருச்சு, ஏன் நம்ம நாடு இருக்க இருக்க வெப்பமயம் ஆயிட்டு போகுது? சொல்லுவாங்களே, எப்பா இந்த வெக்கையை தாங்க முடியல, அந்த காலத்துல அப்படி கிடையாது அப்படின்ட்டு. நீ ஏன்னா ரொம்ப காத்து மாசுபடுது, அந்த ஓசோன் லேயரோட திக்னஸ் வந்து கம்மியாயிட்டே இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் சீக்கிரமா நம்மளோட பூமியை வந்து சீக்கிரமா நெருங்குது, யூவி ரேஸ் டைரக்டா படுது. அதனாலதான் ரொம்ப வெக்கையும் அதிகமாகுது. பனி பிரதேசங்கள் உருகுறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்? ஏன்னா நம்ம ரொம்ப சூடாக்குறோம் காத்தை. ஏன் சூடாக்குறோம்? இந்த மாதிரி நிறைய விஷயங்களால, ஏசி ஃபுல் கண்டினியூஸா ஓடுறதுனால, அப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர்ல இருந்து அந்த சூடான காற்று வெளியிறதுனால, போக்குவரத்துல இருந்து காற்று மாசுபடுறதுனால, இது மாதிரி நிறைய காரணங்கள்ல இந்த ஓசோன் வெளிமண்டலம் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு.
இந்த மூலியமா இந்த காத்து மாசுபடுது இல்லையா? காத்தா மழை கொண்டு வருது. இந்த மழை கொண்டு வர்றதுனால அந்த மேகங்கள் எல்லாமே வெற்றிடத்தை காத்து ஃபில் பண்ணி தானே மழை கொண்டு வருது. ஸோ அந்த வெற்றிடத்துல காத்தோட சேர்ந்து இந்த இதான மாசுபட்ட காத்துல வந்து carbon dioxide, nitrogen dioxide இந்த மாதிரி ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஆக்சைட்ஸ் எல்லாமே கலந்துருது. ஸோ அந்த மழையா பெய்யும் போது ஒரு அமிலமாக தான் மழை வந்து பெய்யுது. ஒரு ஆர்கானிக்கான ஒரு மழை கூட நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இயற்கையா தானா நடக்க வேண்டிய விஷயம் கூட நம்ம வந்து அழிச்சிட்டு அது ஒரு செயற்கை மழையா தான் நம்ம வந்து பெற்றுட்டு இருக்கோம். அது வந்து ரொம்பவே ஒரு பாதிப்பு மனிதர்களுக்கும் சரி, நிலத்துக்கும் சரி, வாழ்ற செடி கொடி எல்லாத்துக்கும் ரொம்ப பாதிப்பானது. அதனால நம்ம கண்டிப்பா காத்தோட நன்மை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நமக்கு என்ன பயன் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம காற்றை மாசுபடுத்துறது ரொம்ப நம்ம வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டுல இருந்து பதினெட்டு முறை நம்ம வந்து மூச்சு காற்றை வந்து வெளியே விட்டுட்டு இருக்கோம். கார்பன் டை ஆக்சைடு வந்து எடுத்துட்டு இருக்கோம். இது நுரையீரலுக்கு தேவையான ஒரு ஆக்சிஜனை வந்து நம்ம வந்து தருது காத்து. ஆனா அந்த ஆக்சிஜனே நமக்கு வந்து டேமேஜா இருக்கு, ரொம்ப அசுத்தமா இருக்குன்னா நம்மளோட உயிருக்கு என்ன ஒரு உத்தரவாதம் இருக்கு இல்லையா? அதனால நம்ம என்ன செய்யணும்? மரங்களை நிறைய வந்து வளர்க்கணும். அதுக்கப்புறம் நான் மேல சொன்ன நெகிழி குப்பை அதெல்லாம் இருக்குல்ல, டயர்ஸ் இதெல்லாம் எரிக்கிறத வந்து கம்மி பண்ணணும். குப்பைகளை வந்து ப்ராப்பராக டிஸ்போசல் பண்ணணும். நிறைய பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்றதை நம்ம வந்து தடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த போக்குவரத்து முன்னுரிமை வந்து நம்ம வந்து எடுக்கணும். ஓகே, எல்லாருமே வண்டியில போகாம எல்லாரும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தி போதுமான அளவுக்கு நம்ம வந்து ரோட்ல வந்து இந்த மாதிரி வாகனங்கள் போக்குவரத்தை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும். இந்த மின்னாற்றல் இயங்கக்கூடிய ஊர்திகள் எல்லாமே வந்து பயன்படுத்தணும். மின்னாற்றல்னா அந்த சூரிய ஒளியாலே இதாகும் தெரியுமா, அதே மாதிரி. அப்புறம் கச்சா எண்ணெய், நிலக்கரி இந்த மாதிரி ஒரு புதை வடிவ எரிபொருள்களை வந்து தவிர்க்கணும். ஏன்னா இதுல வந்து புகை வந்து அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு சமையலுக்கு வந்து விறகுகளை பயன்படுத்துவதை கைவிடுங்கள். ஓகே, அதுல இருந்து கூட காத்து நிறைய மாசுபடும் விறகுகள் யூஸ் பண்றதுனால அப்படி. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டுமே ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து உலக காற்று நாளா வந்து கொண்டாடி வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் காற்று வந்து கொண்டாடுறதுல எந்த ஒரு பயனுமே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வந்து எதுவும் எரிக்காம குப்பையெல்லாம் போடாம இருந்தா காத்து ரொம்ப ஜாலியாயிரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் கிடையாது இல்லையா? ஸோ நாள்தோறும் நம்ம வந்து அந்த மனசுல வந்து வச்சுக்கணும் சரியா? நம்மளோட தீ தூய்மையா வச்சுக்கிட்டாதான் காத்தோட ஆசையுமே அதுதான் அப்படின்னு காத்து வந்து சொல்லுது. நீங்க எந்த அளவுக்கு என்ன தூய்மையா வச்சுக்கிறீங்களோ அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லுது. இதுதான் உங்களோட உயிர்காலத்துக்கு நலனாவும் இருக்கும்னு சொல்லுது. ஸோ காத்து சொல்ற மாதிரி நமக்கு வந்து சொல்றாங்க சரியா? ஸோ அதனால இந்த இயற்கையை இயற்கையாவே விடுங்க, நம்மளோட போக்குக்கு இயற்கையை வந்து வளைக்காதீங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த லெசன். ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுல.